Hi friends, welcome to Rajini Arumugam. என்னடா வந்து விஜய்க்கு வந்த சோதனை அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியிருக்கு. கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து டிக்கெட் 1000 ரூபா 2000ம்னு சொல்லி கூவிட்டு இருந்த பயல்கள் எல்லாம் இப்போ என்னடான்னா தர டிக்கெட்டு விற்கிற அளவுக்கு இறங்கி விற்கிற நிலைமையை பார்க்குறோம். என்னாச்சு? படத்தில் கண்டன் இல்லை. படத்தில் வந்து கதை இருந்தால் படம் பேசியிருக்கோம். வெங்கட் பிரபு வந்து அரைச்சமாகவே அரைச்சிருக்கிறார். மங்காத்தா ரெஃபரன்ஸு, படையப்பா ரெஃபரன்ஸு, இப்படி எல்லா படத்துல இருந்து ரெஃபரன்ஸை உருவி வச்சா எப்படி வழங்கும்? ரெஃபரன்ஸில் மெனக்கெட்டதுக்கு கதையில் மெனக்கெட்டு இருந்தால் படம் வந்து ஜெயிச்சிருக்கோம். அடுத்தவனை பார்த்து காப்பி அடித்து வளர்ந்த நடிகர், குறிப்பாக வந்து தலைவர் ரஜினியை காப்பி அடித்து வளர்ந்த நடிகர், ஒரிஜினாலிட்டி எங்கே இருக்குது விஜய்கிட்ட? எல்லாமே லியோ காப்பி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.